ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக வாழைநார் வச்சு சம்மங்கி பூ மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். சம்மங்கி பூ மாலை கட்டுறதுக்காக நான் இந்த மாதிரி ரெண்டு கொத்து, அதாவது ஒரு பக்கத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு கொத்து வாழைநார் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு பட்டையாக தான் வாழைநார் கிடைக்குதுன்னா நம்ம ஊசி வச்சு இந்த மாதிரி சன்னமாக சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி கிழிச்சிக்கோங்க. அந்த ரெண்டு கொத்து வாழைநாரை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கையில் பாருங்க, இந்த மாதிரி ஒரு முளை வர மாதிரி இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். சம்மங்கி பூ கட்டுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வாழைநாராக இருக்கட்டும், சணல் கயிறாக இருக்கட்டும், இந்த மாதிரி மொத்தமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கு. அடுத்து இந்த மாதிரி மாலை கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாலை கட்டுற நூல் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னா சாதாரணமாக பூ கட்டுற நூலே எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு சுற்று சுற்றி பூ கட்டுற மெத்தடில் அந்த மாதிரி நாட் போட தெரிஞ்சாலும் போட்டுக்கோங்க. அப்படி பூ கட்டுற மெத்தடில் கட்ட தெரியல அப்படிங்கும்போது இந்த மாதிரி சாதாரணமாக கயிறு முடி போடுற மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு முடி போட்டுக்கோங்க. சம்மங்கி பூவை நம்ம ஒரு பக்கம் மட்டும் வைக்காம இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் வச்சுட்டு பாருங்க, இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சுக்கலாம். ஆள்காட்டி விரலே விரல் மேலே வாழைநாறு, அதுக்கு மேலே ப்ளஸ் மாதிரி சம்மங்கி பூவை வச்சுட்டு இந்த மாதிரி சம்மங்கி பூவை ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். பாருங்க, சம்மங்கி பூவோட மேலே போட்டு இந்த மாதிரி கீழே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நூலை வந்து சம்மங்கி பூவோட மேலேயும் போட வேண்டாம், கீழேயும் போட வேண்டாம், சாதாரணமாக விட்டுருங்க. அடுத்து பாருங்க, அதுக்கு மேலே ப்ளஸ் மாதிரி அதுக்கு மேலே இந்த மாதிரி சம்மங்கி பூவை எடுத்து வச்சுக்கலாம். வாழைநாரையும் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே சமயம் சம்மங்கி பூ மேலேயும் ஃபர்ஸ்ட் வச்சோம் இல்லைங்களா, அதோட மேலே இந்த பூ இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கங்க. சுற்றிட்டு அந்த நூலை எதுவும் பண்ண வேண்டாம், விட்டுருங்க. நம்ம சுற்றும் போதே லைட்டாக கை திரும்ப ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து நீங்கள் வந்துட்டு ஒரு 2-3 டைம் கட்டி பார்த்தீங்கன்னாவே ஓரளவுக்கு கற்றுப்பீங்க. அப்புறமா கட்டி கட்டி பழக சரியாக போயிடும், ரொம்ப ஈஸியாக வந்துடும். மாதிரி சுற்றிட்டு பாருங்க, நூலை வந்துட்டு நம்ம சம்மங்கி பூவோட மேல் பக்கமும் விட வேண்டாம், அடிப்பக்கமும் விட வேண்டாம், சாதாரணமாக விட்டுருங்க. நல்லா கவனமாக பாருங்க. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் பூ இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு புதுசாக மாலை கட்டுறவங்க இந்த மாதிரி கட்டி பழகும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கணும். அடுத்தடுத்து வந்துட்டு ஒத்த ஒத்த பூவாக வச்சு எப்படி கட்டுறது, அடுத்தது ரெண்டு ரெண்டு பூவாக எப்படி கட்டுறது, கல்யாண மாலை எப்படி கட்டுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி வச்சுட்டு பூவோட மேல் பக்கமாக சுற்றிட்டு நூலை வந்து சாதாரணமாக விட்டுருங்க. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு சைடும் பூ இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வைக்கும் போதே ஃபர்ஸ்ட் முன்னாடி வச்சோம் இல்லைங்களா, அந்த சம்மங்கி பூவோட மேலே வைக்கணும். அதே சமயம் வாழைநாரை ஒட்டின மாதிரி, வாழைநாரை சேர்த்தி பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பிடிச்சு வைக்கணும். கேப் இல்லாமல் வச்சுக்கோங்க. மற்ற பூக்கள் மாலை கட்டுறோம் அப்படின்னா நம்ம சம்மங்கி மாலை, ரோஸ் மாலை, அடுத்து வேப்பிலை மாலை, துளசி மாலை, இந்த மாதிரி மாலைகள் கட்டுறோம்னா நார் வந்துட்டு அவ்வளோக்கு மொத்தமாக போட தேவையில்லை. நம்ம ஒத்த நாரை ரெட்டையாக மடித்து போட்டோமா கூட போதும். சம்மங்கி மாலையை பொறுத்த வரைக்கும் நம்ம நார் வந்து நல்லா குண்டாக போடணும். ஒரு 2 நார் 3 நாரை கூட எடுத்துட்டு அதை வந்துட்டு நம்ம எவ்வளோ நீளம் மாலை வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு மடிச்சுட்டு கழுத்து பகுதி மட்டும் கொஞ்சம் நார் விட்டுட்டு மடித்து கட்டும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சம்மங்கி பூ மாலையை பொறுத்த வரைக்கும் வாழை நார் கிடைச்சா